Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வல்லக்கீரை பண்ணிடலாங்க. கிராமத்து முறையில் பண்ணலாங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்களா? கீரை வந்துங்க சுத்தமாக கிள்ளி எடுத்துட்டேங்க. இது தண்டோடை சேர்ந்து போடலாங்க. நான் தண்டு வந்து விதைக்கு போடுறதுக்காக த கீரை மட்டும் கிள்ளி எடுத்துட்டேங்க. சன்ன தண்டெல்லாம் போட்டு நீங்கள் இதோடய இது பண்ணலாங்க. சுத்தமாக ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கணுங்க. அந்த தண்ணி கூட நான் செடிக்கு ஊற்றிடுவேங்க. நல்லா வளருங்க செடியெல்லாம். சுத்தமாக மண் இருக்குங்களா, கீரையெல்லாம் ரெண்டு மூணு தடவை கழுவிடணுங்க. அது இந்த மழை காலத்துல எல்லாம் பூச்சி இருந்தாலும் இருக்கும், பார்த்து இது பண்ணணுங்க. அதுக்கு வெங்காயம் வந்துங்க நல்லா இருபது வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகாங்க. தேங்காயும் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. கால் மூடி தேங்காய் திருகி வச்சுருக்குறேங்க. கீரையை நறுக்கிடலாங்க. வெங்காயத்தையெல்லாம் முதல்ல கட் பண்ணி போட்டுங்க. நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுடலாங்க. பொரியலுக்கெல்லாம் நீள வாக்கில், வட்ட வாக்குலைன்னா சாம்பார் இருக்குங்க. ரசத்துக்கு பூண்டு தட்டி போட்டால் போதுங்க. அதோட ஒரு வெங்காயம் போட்டாலும் நல்லா தான் இருக்குங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கட கட கடன்னு நறுக்கி போட்டுடலாங்க. வல்லக்கீரை கீரையினாலே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. அதே சமயத்தில் நல்ல வைட்டமினும் அதில் இருக்குதுங்க. கீரை வகைகளை நம்ம டெய்லியுமே ஒரு பொரியல் ஒரு கீரை சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லதுங்க. காய் பொரியல் ஒன்று சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி கட்டரில் எல்லா கீரையும் கழுவி வச்ச கீரையெல்லாம் ஜல்லடை தட்டில் தான் வச்சுருக்கிறேங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டுறக்காக. ஏன்னா இந்த கீரையில் வந்துங்க தண்ணி நல்லா இதாகுங்க. நம்ம தண்ணியே இதுக்கு ஊற்ற வேண்டியது இல்லைங்க. தண்ணி இதே விட்டுருங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. பொரியலுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே மூணு டீஸ்பூன் விட்டுருக்குறேங்க ஆயிலுங்க. ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்புங்க. எப்பவுமே எங்கள் பொரியலுக்கெல்லாம் இந்த கடலப்பருப்பு உளுந்து பருப்பு நிறைய போடணும். நல்லா பொன்னிறமாக வறுக்கிற வரைக்கும் பண்ணிடலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டுங்க. வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நீல வாக்கில் கட் பண்ணிக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் போடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. முக்கால் பதத்துக்கு வெங்காயம் வெந்தால் போதுங்க. வரமிளகா ஒரு நாலு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கிறேங்க. நீங்கள் கீரைக்கு நான் ஒரு கட்டு கீரையே இவ்வளோ வந்துச்சுன்னா பாருங்கள். கீரைக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுங்க. இது ஒரு கட்டு கீரைங்க, இருபத்தஞ்சி ரூபாய்ங்க. நல்லா கிள்ளி வச்ச கீரையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம்.
நல்லா பெரட்டி விடணுங்க. வெங்காயமெல்லாம் மேலே வரணும், கீரை கீழே போகணுங்க. நல்லா ஸ்டவ்வை வந்துங்க கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அரைவாசி சிம்மில் வச்சு இதுலேயே தண்ணி விடுங்க. தண்ணி தயவு செய்து வெள்ளைக்கீரைக்கு போட்டுறாதீங்க. அதே மாதிரி மற்ற எல்லா கீரைக்குமே உப்பு வந்து கம்மியாக போடணுங்க. ஆனால் இந்த கீரைக்கு உப்பு வந்துங்க நல்லாவே போடணுங்க. இல்லைன்னா உப்பே இல்லாத மாதிரி இருக்குங்க. பொரியல் வகைக்கு எல்லாமே வந்து சால்ட் உப்பு தான் போடணுங்க. இந்த கீரைக்கு சால்ட் உப்பு போட்டுடலாங்க. போட்டு நல்லா வணக்கலாம். நீங்கள் தேவைன்னா பூண்டு கூட ஒரு ஏழு பல் பூண்டு தட்டி போடலாங்க. நான் பூண்டு டேஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காதுங்கிறனால போடலைங்க. ஆனால் இந்த கீரைக்கு நீங்கள் பூண்டு நாலு தட்டி போட்டிங்கன்னா பொரியலாக இருந்தாலுமே தட்டி போடுறது நல்லது தாங்க. கீரை அப்படியே சிம்மில் வச்சு நான் பார்த்தீங்களா இந்த அளவுக்கு சுருங்கிருச்சுன்னு. எத்தனை கீரை போட்டோம் வணங்குனா பாருங்கள் எவ்வளோ கம்மியாகுதுன்னு. கீரை வந்துருச்சான்னு எடுத்து கொஞ்சம் கிள்ளி பார்க்கலாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு எப்போவுமே பார்த்துடணுங்க. அப்போ தான் வந்துங்க உப்பு இல்லைன்னா நம்ம வணங்கும் போதே சூடாக இருக்கும்போதே உப்பு போட்டோம்னா அதில் இணைஞ்சிருங்க. தேங்காய் திருகி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அப்படியே சிம்மிலேயே வச்சோம்னா அது பாட்டுக்கு வணங்கிட்டுங்க. அதுக்குள்ளே தேங்காய் எடுத்துகிட்டு வந்துடலாம் திருகி. இதில் வெள்ளைக்கீ இதுலேயே வந்துங்க வெள்ளைக்கீரையில் நகாப்பழ கலரில் ஒன்று இருக்குது, ஒயிட் பூ போட்டு பச்சை கலரு. இது வந்து நகாப்பழ கலருங்க இந்த கீரை. தேங்காய் போட்டுக்கலாங்க. நான் ஒரு கால் மூடி தேங்காய் திருகி போட்டுக்கிறேங்க. கீரை நல்லா வெந்த பிறகு தான் தேங்காய் போடணுங்க. ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாங்களா? ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க, மிளகு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் போடுங்க, முக்கால் ஸ்பூனுக்குள்ளே. மல்லி குண்டு மல்லி வந்துங்க ஒரு கால் ஸ்பூன் போட்டேங்க. கருவேப்பிலைங்க ஒரு நாலு கீற்று போட்டு நல்லா தட்டிடலாங்க. நீங்கள் வரமிளகா கூட இதில் சேர்த்தி நீங்கள் தட்டலாங்க. நான் வந்து கிள்ளி போட்டுக்கலான்ட்டு, எங்கள் வரமிளகா நல்லா காரமான வரமிளகாய்ங்க, அதனால் கிள்ளி போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கிட்டுங்க. இதில் நாலஞ்சு பல் பூண்டும் தட்டி எடுத்துடலாங்க.
நல்லா பெரிய பூண்டாக இருந்தால் அஞ்சு பூண்டு போதுங்க. சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு ஏழு எட்டு பூண்டு போடுங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்துங்க ரசத்தையவே தாளிக்கணுங்க. இது வந்து பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறேங்க. பருப்பு இருத்த தண்ணி இருக்குது. தக்காளியும் புளியும் நல்லா கரைச்சிடணுங்க. சுத்தமாக கரைச்சி அந்த பருப்புக்குள்ளே இதை போ வடிகட்டிடலாங்க. மூணு தக்காளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டுக்கிறேங்க. நல்லா கரைச்சி விட்டுறலாங்க. நான் இதுக்குன்னே வடிகட்டி வாங்கி வச்சுருக்குறேங்க. கையில் வடிகட்டினா அந்த துகளெல்லாம் போயிருங்க. அதனால் விதை தக்காளி விதையெல்லாம் ஆண்களுக்கு ஆகாதுங்க. அதனால் நான் இப்படி சுத்தமாகவே வடிச்சிடணுங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த தக்காளியெல்லாம் உள்ளே இருந்தால் பிடிக்காதுங்க. சுத்தமாக ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு கசக்கி விட்டு புழிஞ்சு விட்டுருவோங்க. இதுக்கு கல்லுப்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். மஞ்சத்தூளும் எடுத்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தாளிங்க. சீக்கிரம் வேலையாகுங்க நம்மளுக்கு. இதுலேயே கூட நம்ம சூடு பண்ணிவிட்டு தனியாக ஒரு குட்டி வாணலியில் ப தாளித்து விட்டு ஊற்றலாங்க. ஆனால் நான் வந்துங்க சரி வேண்டாம் அப்படி பண்ணலான்னு யோசித்தேங்க. அப்புறம் வேண்டாம் அப்படின்ட்டு வடைச்சட்டியே எடுத்து பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வாணலி எடுத்து வச்சு மாற்றிக்கலான்ட்டு யோசிக்கிறேங்க நான். எடுத்து அதில் மாற்றி ஒரு வாணலி கீழே இதை கையில் இறக்கிட்டுங்க. வாணலி வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. ரசத்துக்கெல்லாம் ஒரு ஸ்பூன் ஆயில் போதுங்க. தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டுங்க போட்டு கடுகு ஒரு ஸ்பூனுங்க. ஆயில் பாருங்கள், இந்த அளவுக்கு விட்டிங்கன்னா போதுங்க. கடுகும் உளுந்து பருப்பும் கலந்தது. ஒரு கடுகு வந்து எப்போ தனியாக வச்சிருக்கக்கூடாதுங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் உளுந்து பருப்பு போட்டு வச்சுருக்கணும். அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. அதோட பெருங்காயத்தூள், வரமிளகா கிள்ளி வச்சுக்கலாங்க. கருவேப்பிலை கிள்ளி வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சி கடுகும் பொரியட்டுங்க.
இந்த ஜீரக மிளகெல்லாம் நுணுக்கி வச்சோமில்லங்க, அதையும் போட்டுடலாங்க. அதோட கருவேப்பிலையும் போட்டாச்சு. வரமிளகா ஒரு மூணு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கிறேங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. போட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. எண்ணெயிலேயே நல்லா வணங்கட்டும். இந்த பச்சை வாடையெல்லாம் அப்போ தான் போகுங்க. அப்புறம் ரசத்துக்கு நாம் நல்லா ரெடி பண்ணி வச்சுருந்தோமில்லங்க, அதை எடுத்து ஊற்றிடலாங்க. உப்பு போட்டுங்க. அப்புறம் இந்த ரச தண்ணி நம்ம கரைச்சி வச்சதை எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. லைட்டாக எப்போவுமே புளி போட்டால் நல்லா கொதிக்கணுங்க. லைட்டாக கொதி வரட்டுங்க. ஒரு கலக்கு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் குடிச்சு பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்குதான்னு தெரிஞ்சிடும். நான் எப்போவுமே லைட்டாக கொதிக்க விடுவேங்க. அப்போ தான் வந்து ரசம் அந்த பச்சை வாடை இல்லாமல் இருக்குங்க. வெறும் தக்காளி ரசம் வேணால் பப்ளி மா மாதிரி வரும்போது நம்ம இறக்கலாங்க. பார்த்தீங்களா, ரெண்டு நிமிஷம் தான் கொதி வந்துருச்சு பாருங்கள். கொத்தமல்லி தழையை தூவி இறக்கலாங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. பரிமாறிடலாங்களா? மத்தியான சாப்பாட்டுக்கு இன்றைக்கி ரசம் வெள்ளைக்கீரைன்னு சொல்லுவாங்க, இது வல்லக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வல்லாரக்கீரை இல்லைங்க, வல்லக்கீரை. ரெடி ஆயிடுச்சுங்க. பாத்திரத்துலையும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு இந்த ரசத்தை எடுத்து பாத்திரத்தில் ஊற்றிக்கலாங்க. இதெல்லாம் எங்கள் ஊர் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மா ஊர் ஸ்டைலுங்க. பாத்திரத்தில் கொத்தமல்லி தழை போட்டு நீங்கள் இப்படி ஊற்றி மூடி வச்சு பாருங்கள், ரசம் அப்படியே கம கம்மன்னு மணக்கும். வல்லாரக்கீரை பொரியல், ரசம், தயிர் மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பரிமாறிக்கலாம். சாப்பாடு எடுத்து தட்டில் போட்டு வச்சிட்டேங்க. சாப்பாடு அப்படி தாங்க. நான் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் விட்டு இறக்கி வச்சிட்டேங்க. அதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாடுமா கிட்ட கிட்ட நல்லா வேலையை முடிச்சாச்சுங்க. எப்போவுமே வாரத்தில் ஒரு நாள் கீரை சேர்த்திக்கிங்க. டெய்லியுமே கீரை சேர்த்துறது ரொம்ப நல்லதுங்க. வைட்டமின் இதெல்லாம் கண் நல்லா தெரியுங்க. எல்லா சத்தும் உள்ளது கீரைங்க. சில பேரெல்லாம் கீரை எடுத்துக்கிறது யோசிக்கிறாங்க. ஆனால் கீரை எடுத்தா எவ்வளோ பெனிஃபிட்டுன்னு உங்களுக்கு இதில் பார்த்தா தெரியுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை கண்டிப்பாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். சர்வ் பண்ணிடலாங்க.